மனிதன் பக்கத்து வீட்டானோடு அதிகமானோர் இன்று பகை. காபீர்களை விடுங்கள், முஸ்லீமாக பிறந்த, முஸ்லீமாக ஐந்து நேரம் தொழுகையை நிறைவேற்றுகின்ற நாம் எத்தனை பேர் இன்று பக்கத்து வீட்டானோடு சரியான ஒற்றுமையாக சுமூகமான உறவோடு எத்தனை பேர் இருக்கின்றோம் தாய்மார்களே? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், அல்லாஹ் மீது சத்தியமாக இவன் மூமின் இல்லை என்று மூன்று முறை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கப்படுகின்றது, அல்லாஹ்வுடைய தூதரே, மூமின் இல்லை என்று மூன்று முறை சொன்னீர்களே, அவன் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், அல்லதி லா யஅமனு ஜாருஹு பவாயிகஹு. புகாரி, முஸ்லிம் போன்ற இரண்டு ஹதீஸ் கிரந்தங்களிலும் பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ். எவனுடைய தொல்லையிலிருந்து பக்கத்து வீட்டான் பாதுகாப்பு பெறவில்லையோ அவன் முஃமின் இல்லை. எவன் பக்கத்து வீட்டானுக்கு தொல்லை கொடுக்கின்றானோ அவன் முஃமின் இல்லை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதே போன்று மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவர், ஃபலா யுதி ஜாரஹு, அவனுடைய பக்கத்து வீட்டானை கண்ணியப்படுத்தட்டும், நோவினை செய்யாமல் இருக்கட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, பக்கத்து வீட்டான் ஒரு காபீராக இருந்தாலும், பக்கத்து வீட்டான் எங்களை பகைத்து வாழக்கூடியவனாக இருந்தாலும், பக்கத்து வீட்டான் எங்களோடு சுமூகமான உறவு இல்லை என்றாலும், நாங்கள் தொழுகின்றோம் அல்லவா? நாங்கள் ஐந்து நேரம் அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுகின்றோம், இபாதத்துக்களை புரிகின்றோம், நாங்கள் தான் சேர்ந்து வாழ வேண்டும். அப்போதுதான் எங்களுடைய பக்கத்து வீட்டான் யோசிப்பான், இவ்வளவு நான் அநியாயம் செய்தும் கூட, இவ்வளவு நான் இந்த இவருக்கு நோவினைகள் கொடுத்தும் கூட, என்னோடு இந்த மனிதன், இந்த வீட்டு பெண் சுமூகமான உறவை, நல்ல உறவை பேணுகின்றாளே என்று அந்த பக்கத்து வீட்டானும் ஒரு காலம் திருந்தி அதே நிலைமையில் வருவதற்கு காரணமாக நாம் அமைய வேண்டும். சகோதரர்களே, அன்பார்ந்தவர்களே, இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது, பக்கத்து வீட்டான், எங்களுடைய காணியை நாங்கள் விற்கப் போகின்றோம், ஒருவருக்கு விற்கப் போகின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்து வீட்டானோடு கலந்தாலோசிக்கும்படி இஸ்லாம் வழிகாட்டுகின்றது.
ஏனென்றால் அந்த பக்கத்து வீட்டானுக்கு ஏற்ற ஒரு பக்கத்து வீட்டான் வந்து அமைவது அவனுக்கும் சிறந்ததல்லவா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் தனது மனைவிமார்களிடத்திலே, நீங்கள் கறியை சமைக்கின்ற போது கொஞ்சம் நீரை அதிகப்படுத்தி ஊற்றி சமையுங்கள். என்ற பக்கத்து வீட்டானுக்கும் கொடுத்து உண்ணலாம், பக்கத்து வீட்டானுக்கும் கொடுத்து உண்ணலாம். அன்று எவ்வாறு இஸ்லாம் மாறாமல் இருந்ததோ இன்றும் அதே இஸ்லாம் தான். ஆனால் காலத்தின் கோலங்கள் எங்களை மாற்றிவிட்டது, காலம் எங்களை மாற்றிவிட்டது. மாறும் உலகம், ஆனால் இஸ்லாம்.